வணக்கம் மக்களே! இன்னைக்கு சுதந்திர தினம். அனைவருக்கும் சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள். இந்த சுதந்திர தினத்துல நம்ம நண்பர்கள் அனைவரும் ஃபினான்ஷியல் அ ஃப்ரீடம நோக்கி நகர்ந்து போகணும் அப்படிங்கிற ஒரு உறுதிமொழி எடுத்து, அத பேஸ் பண்ணி வொர்க் பண்ணி ஃபினான்ஷியல் ஃப்ரீடம அச்சீவ் பண்ணணும் அப்படிங்கிறது என்னுடைய ஒரு விஷா இருக்கு. நானும் பார்த்தீங்கன்னா, அத நோக்கி தான் வந்து நகர்ந்து போயிட்டுருக்கேன். நம்ம நண்பர்களும் அத நோக்கி நகர்ந்து போய் ஒரு கட்டத்தில அத அச்சீவ் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு என்கிட்ட இருக்கு. ஸோ எல்லாரும் பண்ணுவோம் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையும் இருக்கு. தொடர்ந்து வந்து நம்ம அத பேஸ் பண்ணியே பயணிப்போம். இந்த வீடியோல நம்ம பல பங்குகள் பற்றியான அப்டேட் எல்லாம் டிஸ்கஸ் பண்ண போறோம். ஸோ ஒன் பை ஒன்னா வந்து பார்ப்போம். கூடவே இன்னைக்கு இந்த சுதந்திர தினம் அப்போ ரெண்டு நிறுவனங்கள் கிட்ட இருந்து ஒரு முக்கியமான அப்டேட் இருக்கு. ஸோ என்னங்கிறதையும் நம்ம இந்த வீடியோல டிஸ்கஸ் பண்ணுவோம். ஸோ ஃபர்ஸ்ட்டு வோடஃபோன் ஐடியாவோட ரிசல்ட் வந்திருந்தது. ரிசல்ட் அந்த அளவுக்கு சிறப்பான ஒரு ரிசல்ட் இல்ல. கூடவே வோடஃபோன் ஐடியாவோட சிஇஓ பார்த்தீங்கன்னா, இப்போ அந்த பதவியிலிருந்து விலகுறதாவும் ஒரு அப்டேட் வந்து குடுத்திருக்காங்க. ஸோ இதெல்லாம் வந்து ஒரு பெரிய இம்பாக்ட் ஏற்படுத்த போறதில்ல. ஏன்னா ஆல்ரெடி இந்த நிறுவனமே ஒரு பெரிய ஒரு இம்பாக்ட்ல தான் இருக்கு. அதனால இன்னும் சிஇஓ போனா என்ன? சிஇஓ வந்தா என்ன? அப்படிங்கிற ஒரு நிலைமையில இந்த நிறுவனம் இருக்கு. இங்கேருந்து இது திரும்ப மீண்டு எழுமா அப்படின்னு கேட்டா, எழாது அப்படின்னு தான் நான் வந்து எக்ஸ்பெக்ட் பண்றேன். ரொம்ப கஷ்டம். பணம் பெரிய அளவுக்கு உள்ள இறக்கிட்டே இருக்கணும். அந்த அளவுக்கு இறக்குறாங்களான்னு கேட்டா, ஸோ இல்ல. ஒரு நல்ல ஒரு டைம் இருக்கும்போது, ஒரு காம்படிஷன் இருக்கும்போதே இவங்க அத புடிச்சிருக்கணும். பட் அந்த மார்க்கெட் டைம் இவங்க தவற விட்டுட்டாங்க. ஸோ ஜியோ அண்ட் ஏர்டெல் அத ரொம்ப ஸ்ட்ராங்கா புடிச்சுட்டாங்க. அதனால இந்த கம்பெனி பெரிய அளவுக்கு ஒரு வளர்ச்சிய குடுக்கறதுக்கான வாய்ப்பு இல்ல அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ இந்த நிறுவனமும் இதுக்கு முன்னாடி நம்ம ஒருக்கா டிஸ்கஸ் பண்ணோம். நம்ம நண்பர்கள் சில பேர் கேட்டிருந்தாங்க அப்படின்ட்டு. ஸோ அப்ப பார்த்தீங்கன்னா, ஒருக்கா ரெசிஸ்டன்ஸ் கிட்ட வந்தது. இந்த ரெசிஸ்டன்ஸ வந்து நம்ம ஃபோக்கஸ் பண்ண வந்து சொல்லியிருந்தோம். மேபி அ இந்த ரெசிஸ்டன்ஸ தாண்டாம விட்டதுன்னா, ஸோ அங்கருந்து ஒரு அ இறக்கம் வருவதற்கான சான்சஸ் இருக்கு. ஸோ அதனால ஓரளவு ப்ராஃபிட் புக் பண்றது நல்லது அப்படின்ட்டு. ஸோ நண்பர்களும் பண்ணியிருப்பாங்க அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். இல்லைன்னா திரும்பவும் வாங்குன ஒரு ஸ்விங் லோக்கே இந்த பங்கும் பார்த்தீங்கன்னா திரும்பி வந்துருச்சு. ஸோ இன்னும் ஃபர்தரா கீழ இறக்குமா அப்படிங்கிறதும் தெரியல. இதோட ஆல் டைம் லோ அப்படின்னு பார்த்தா ஒரு ரெண்டு ரூபா மூணு ரூபா கிட்ட வந்து இருக்கும். இப்போ ஒரு சிக்ஸ் ருபீஸ் கிட்ட இருக்கு. பட் இதுல ஸ்விங் பண்றது ரொம்பவே வந்து ரிஸ்க்குங்கிறது தான் என்னுடைய ஒரு கருத்து. ஸோ ரொம்ப கேர்ஃபுல்லா பண்ணணும் இந்த மாதிரி ஸ்டாக்க பொறுத்தவரைக்கும். அடுத்தது ஐஓசிஎல் கிட்ட இருந்து ஒரு அப்டேட்டு. ஸோ இந்தியன் ஆயில் கிட்ட இருந்து என்ன ஒரு அப்டேட் வந்திருக்குன்னா, நாங்க தொடர்ந்து ரஷ்யன் கிட்ட இருந்து ஆயில வந்து வாங்க தான் போறோம் அப்படிங்கிற மாரி ஒரு டேட்டா வந்து குடுத்திருக்காங்க. ஸோ எக்கனாமிக்க பொறுத்து நம்ம ச பொருளாதாரத்த பொறுத்து இந்த இம்போர்ட் வந்து அமையும் அப்படின்ட்டு இந்தியன் ஆயிலோட சேர்மன் பார்த்தீங்கன்னா, ஒரு டேட்டால வந்து குறிப்பிட்டு சொல்லியிருக்காங்க. ஸோ இது ஆல்ரெடி தெரிஞ்ச விஷயம் தான். தொடர்ந்து நம்ம நாட்டு நிறுவனங்கள் வாங்கிட்டு தான் வந்து இருக்க போறாங்க. பட் என்னைக்கு ரஷ்யன் ஆயிலோட டிஸ்கவுண்ட் வந்து டிக்ளைன் ஆகுதோ, அன்னைக்கு பார்த்தீங்கன்னா, நல்லாவே வந்து ரஷ்யன் கிட்ட இருந்து வாங்கக்கூடிய ஆயிலோட அளவ நம்ம நாட்டு நிறுவனங்கள் குறைச்சிருவாங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். இப்போதைக்கு லாபம் இருக்கிற வரைக்கும் ரஷ்யன் ஆயில நம்ம நாட்டு நிறுவனங்கள் வாங்குவாங்க. ஒன்ஸ் லாபம் கம்மியாச்சுன்னா திரும்பவும் மற்ற கண்ட்ரீஸ்ல இருந்து சோர்ஸ் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க அப்படின்னு தான் நான் எக்ஸ்பெக்ட் பண்றேன். ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம் என்ன நடக்குதுன்ட்டு. அடுத்தது பார்த்தீங்கன்னா, யுனைடெட் ஸ்பிரிட் கிட்ட இருந்து ஒரு அப்டேட் வந்திருக்கு.
ஸோ யுனைடெட் ஸ்பிரிட் பார்த்தீங்கன்னா, மகாராஷ்டிரால லிக்கர் பிரைஸ ஒரு முப்பதுலேருந்து முப்பத்தஞ்சு சதவீதம் வரைக்கும் உயர்த்துறதா ஒரு அப்டேட் வந்து குடுத்துருக்காங்க. பட் இது ஆல்ரெடி வந்து நமக்கு தெரிஞ்ச ஒரு செய்தி தான். ஸோ ஒருக்கா பார்த்தீங்கன்னா, இந்த லிக்கர் ஸ்டாக் எல்லாம் ஒரு நல்ல ஒரு டவுன்ஃபால வந்து சந்திச்சிருந்தது. என்ன ரீசன்னா ரொம்ப பெருசு இல்ல. ஸோ ஸ்விங் ஹைல இருந்து ஸ்விங் லோக்கு வந்தது. அது என்ன ரீசன் அப்படின்னு பார்க்கும்போது, ஸோ இந்த மகாராஷ்டிரால வந்து டியூட்டிய எக்கச்சக்கமா வந்து போட்டாங்க. விலை பார்த்தீங்கன்னா, ரொம்ப அதிகமா உயரக்கூடிய ஒரு இடத்துக்கு போச்சு. ஸோ இப்ப இத பேஸ் பண்ணி இந்த லிக்கர் நிறுவனங்களும் அவங்களுடைய சரக்கு பிரைஸ வந்து ஏத்துறாங்க. ஸோ இதனால இந்த சரக்கு கம்பெனிக்கும் ஒரு வருமானம் கிடைச்சிட்டு தான் இருக்க போகுது. ஸோ கவர்மெண்ட்டுக்கும் பார்த்தீங்கன்னா, ஒரு வருமானம் கிடைச்சிட்டு தான் இருக்க போகுது. குடிமகன்கள் அதிகமா வந்து செலவு பண்ண போறது நிச்சயமான உண்மை. ஆனா இதெல்லாம் எவ்வளோக்கு வித்தாலும் வாங்கி தான் வந்து தீர போறாங்க. ஸோ இந்த இடத்துல விலை ஏறிடுச்சு அப்படின்ட்டு எந்த ஒரு கவலையும் மக்கள் வந்து காட்ட போறதில்ல. அதனால தான் அப்பப்போ பார்த்தீங்கன்னா, இந்த மாரி முப்பது சதவீதம், ஐம்பது சதவீதம், நூறு சதவீதம் வரைக்கான பிரைஸ் ஹைக்கெல்லாம் இந்த அ கு சரக்கு பிசினஸ்ல வந்து நடந்துட்டு இருக்கு. இதே தான் சிகரெட் பிசினஸ்க்கும் இன்னும் சில போதைப் பொருட்கள் எல்லாம் இருக்கும். அதுக்கும் பார்த்தீங்கன்னா, இதே மாரி தான் திடீர்னு பார்த்தீங்கன்னா விலைய ஏத்துவாங்க. பட் விலை ஏறிடுச்சேங்கிற ஒரு வருத்தம் யாருக்கும் வந்து இருக்காது. ஈவன் பிளாக்ல கூட வாங்கி குடிக்கிறதுக்கு நம்ம நாட்டுல ஆள் இருக்காங்க. சொல்லி தெரியணுங்கிற அவசியம் இல்ல. இதெல்லாம் தான் இந்த சரக்கு நிறுவனங்கள் அண்ட் கவர்மெண்ட்டுக்கு ஒரு நல்ல வருமானமா இருந்துட்டு வந்துட்டு இருக்கு. அடுத்தது அ நம்ம டிஸ்கஸ் பண்ணியிருந்தோம் ரெண்டு முக்கியமான ஒரு அப்டேட் இன்னைக்கு டேல இருக்குன்ட்டு. அதுல ஒண்ணு பார்த்தீங்கன்னா, மகேந்திராவை பற்றியான ஒரு அப்டேட் தான். ஸோ மகேந்திரா பார்த்தீங்கன்னா, இந்த Vision T, Vision X, Vision S இந்த மாதிரியான ஸோ மாடல்ஸை வந்து புது கான்செப்டை வந்து லான்ச் பண்ண போறதா அறிவிப்பு கொடுத்திருந்தாங்க. இன்னைக்கு அந்த லான்ச் பார்த்தீங்கன்னா, அன்வீல் பண்ணப்படும். ஸோ ஒட்டுக்கா வந்தோடனே நம்ம டிஸ்கஸ் பண்ணுவோம். இப்போதைக்கு ஒன் பை ஒன்னா அது வந்துட்டு இருக்கு. ஸோ இதுல ஒண்ணு விஷன் எஸ்ல பார்த்தீங்கன்னா, ஒரு காம்பேக்ட் எஸ்யூவி ஒன்று வந்து அவங்க அன்வீல் பண்ணியிருக்காங்க. ஸோ தொடர்ந்து ஃபுல்லாத்தையும் வந்து பண்ணட்டும். கம்ப்ளீட் டீட்டெயிலோட ஒன்று இன்னைக்கு நம்ம ஈவினிங் டிஸ்கஸ் பண்ணுவோம். அப்படி இல்லைன்னா நாளைக்கோட வீடியோல நம்ம டிஸ்கஸ் பண்ணுவோம். இது முக்கியமாக நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கக்கூடிய ஒரு விஷயம். இன்னொரு ஒரு அப்டேட் என்னன்னா, ஸோ ஓலா கிட்ட இருந்து ஒரு அப்டேட் வருது. ஸோ ஓலா பார்த்தீங்கன்னா, அவங்களுடைய எஸ் ஒன் ப்ரோ ஸ்போர்ட் அப்படிங்கிற புது ஒரு மாடலை வந்து லான்ச் பண்ண போறதா சொல்லியிருக்காங்க. ஸோ மற்ற S one two sorry S two and S three இதை பற்றியும் அன்வீல் பண்ணுவாங்க அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு இப்போதைக்கு வந்து போயிட்டு இருக்கு. கூடவே அவங்களுடைய பேட்டரி பிளான்ட் அதையும் பார்த்தீங்கன்னா அன்வீல் பண்ண போறதா சொல்லியிருக்காங்க. இன்னைக்கு ஒரு மூன்றரை மணிக்கு பார்த்தீங்கன்னா அந்த ஒரு நிகழ்ச்சி வந்து நடக்கும். ஸோ நான் வந்து பார்ப்பேன். பார்த்துட்டு என்ன நடக்குது அப்படிங்கிறத அடுத்த நம்ம போஸ்ட் பண்ணக்கூடிய வீடியோவில் நம்ம டிஸ்கஸ் பண்ணுவோம். என்ன மாடல் லான்ச் பண்ண போறாங்க, ஸோ என்னென்ன விஷயங்கள் இதில் இருக்க போகுதுங்கிறத நம்ம விரிவாக வந்து டிஸ்கஸ் பண்ணுவோம். அடுத்தது மகேந்திரா கிட்ட இருந்து இன்னொரு ஒரு அப்டேட் என்னன்னா, ஸோ பேட்மேன் எடிஷன் பி சிக்ஸ்ல வந்து இப்போ இவங்க அறிமுகம் படுத்தியிருக்காங்க. இதோட விலை அப்படின்னு நம்ம எடுத்தோம்னா ஒரு இருபத்தெட்டு லட்ச ரூபா கிட்ட பார்த்தீங்கன்னா இந்த காரோட ரேட்டு வருது. ஸோ இந்த இவி காரு எழுபத்தொம்போது கிலோவாட் பேட்டரி பேக் இருக்கக்கூடிய இந்த கார். ஸோ இது சும்மா வந்து ஒரு பெயிண்ட் அடிச்சு போட்டு டிசைனை போட்டு ஸோ ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஸ்பெஷல் எடிஷனாக வந்து இவங்க விற்கிறதுக்கான ஒரு முயற்சி தான் இது. பட் இருந்தாலும் மகேந்திராவோட ஈவிக்கு நல்ல ஒரு வரவேற்பு நம்ம நாட்டில் வந்து இருக்குது. ஸோ எக்ஸ்போர்ட் பண்ணக்கூடிய ஒரு மைண்ட் செட்லயும் பார்த்தீங்கன்னா இந்த நிறுவனம் இருந்துட்டு இருக்காங்க. எந்த அளவுக்கு சக்சஸா அச்சீவ் பண்ணுவாங்கங்கிறத வெயிட் பண்ணி பார்ப்போம். அடுத்தது இன்னொரு ஒரு அப்டேட்டு டாடா அண்ட் மகேந்திரா பற்றியான அப்டேட். ஸோ இப்போ இந்த மத்திய பிரதேஷோட போலீஸ் டிபார்ட்மெண்ட் பார்த்தீங்கன்னா சஃபாரி காரை வந்து இப்போ ரீப்ளேஸ் பண்ணிட்டு அதுக்கு பதிலாக மகேந்திராவோட ஸ்கார்பியோவை வந்து உள்ள சேர்த்திருக்காங்க. ஆல்ரெடி நம்ம ஊர்ல பார்க்கும்போது எல்லா போலீஸ் ஜீப்பும் பொலேரோவா தான் இருக்கும். மகேந்திராவோட பொலேரோ தான் எல்லா பக்கமும் வந்து இருக்கும். ஸோ சில இடத்துல பார்த்தீங்கன்னா வேற வேற காரெல்லாம் இருக்கும். அந்த வகையில் ஸோ எர்டிகா இருக்கு, சஃபாரி இருக்கு, ஸ்கார்பியோ இருக்கு. இன்னும் சில கார்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த போலீஸ் டிபார்ட்மெண்ட்ல இயங்கிட்டு இருக்கு. ஸோ சஃபாரி எனக்கு ரொம்பவே பிடிச்ச கார். அதே மாதிரி ஸ்கார்பியோவும் எனக்கு ரொம்ப பிடிச்ச கார் தான். பட் இப்போ ஸ்கார்பியோவை வந்து கொண்டு வந்திருக்காங்க சஃபாரியை ரீப்ளேஸ் பண்ணிட்டு. ஸோ இது மகேந்திராவுக்கு ஒரு நல்ல பாசிட்டிவான ஒரு விஷயமா தான் அமைஞ்சிருக்கு. அடுத்தது ஏத்தர் கிட்ட இருந்து ஒரு அப்டேட் வந்திருக்கு. ஸோ ஏத்தர் பார்த்தீங்கன்னா இப்போ இந்த base battery as a service இதை வந்து இப்போ அறிமுகப்படுத்திட்டாங்க. ஸோ இதோட காஸ்ட் அப்படின்னு பார்க்கும்போது இந்த ரிஸ்டாக்கு வந்து ஒரு எழுபத்தையாயிரம் ரூபா கிட்ட வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க எக்ஸ் ஷோரூமு. ஸோ இதில் இல்லாமல் நம்ம பேட்டரிக்கு வந்து தனியாக பே பண்ணுற மாதிரி இருக்கும். பட் இருந்தாலும் ஹீரோ மோட்டர் கார் பார்க்கும்போது ரொம்பவே ஒரு அருமையான விலையில இந்த பாஸை கொண்டு வந்தாங்க. ஐம்பதாயிரம் ரூபா நான் நினைக்கிறேன். ஸோ ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு பார்த்தீங்கன்னா அவங்க வண்டியை வாங்கிட்டு அதுக்கப்புறம் பாஸ் மூலியமா அந்த மிச்ச பணத்தை கிலோமீட்டருக்கு இவ்வளோன்னு சொல்லி பே பண்ணுற மாதிரி ஒரு நடைமுறையை கொண்டு வந்தாங்க. பட் இங்கே கொஞ்சம் எழுபத்தையாயிரம் ரூபா அப்படிங்கிற ஒரு ப்ரைஸை வச்சிருக்காங்க. ஸோ பார்ப்போம் இது இவங்களுடைய சேல்ஸை வந்து இன்னும் இம்ப்ரூவ் பண்ணுதா அப்படின்னு. பட் இம்ப்ரூவ் பண்ணும் அப்படின்னு தான் நான் வந்து எதிர்பார்க்குறேன். ஸோ நெக்ஸ்ட் அப்படின்னு பார்க்கும்போது
இன்டெல் கிட்ட இருந்து ஒரு அப்டேட் வந்திருக்கு. ஸோ சமீப காலமாக இன்டெல் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல பாட்டம்ல பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்விங் வந்து பண்ணிட்டு இருக்கு. பத்தொன்பது டாலருக்கும் ஒரு இருபத்தி நாலு டாலருக்கும் நடுவில் பார்த்தீங்கன்னா சுத்திட்டு வந்துட்டு இருக்கு. ஒவ்வொரு செய்தியும் பார்த்தீங்கன்னா இந்த இன்டெல் ஷேரை கொஞ்சம் தூரம் மேலே ஏத்திட்டு போது, கொஞ்சம் தூரம் கீழே இறக்கிட்டு வந்துட்டு இருக்கு. இதுதான் இதுல தொடர்ந்து நடந்துட்டு இருக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு. நம்மளும் இதை பத்தி தொடர்ந்து டிஸ்கஸ் பண்ணிட்டு தான் வந்துட்டு இருக்கோம். இப்போ என்ன ஒரு ஹாட்டான நியூஸ் வந்திருக்கு அப்படின்னு பார்த்தா, so U S federation, U S American government பார்த்தீங்கன்னா இன்டெல் நிறுவனத்துல பங்குகளை வந்து வாங்க போறதா ஒரு அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க. ஏன்னா அமெரிக்காவோட முன்னணி அதுவும் முக்கியமான ஒரு நிறுவனம். ஸோ அவங்களுடைய சிப் ப்ரொடக்ஷனுக்கு இந்த நிறுவனத்தை பயன்படுத்தலாம். அதே மாதிரி இந்த சிப்போட டெவலப்மெண்ட்டுக்கும் இந்த நிறுவனத்தை வந்து பயன்படுத்தலாம். ஸோ இதை வந்து விட்டு கொடுக்கறதுக்கு அவங்களுக்கு மனசு இருக்கா இல்லையாங்கிறது தெரியல. இதை காப்பாற்றுறதுக்கான முயற்சி பலதும் நடந்துட்டு இருக்கு. அந்த வரிசையில இதோட பங்குகளை அமெரிக்கன் கவர்மெண்ட் அக்யூர் பண்ண போறாங்க. மேபி அமெரிக்கன் கவர்மெண்ட் வந்து இன்டெல்ல ஸ்டேக்கை வாங்கினாங்கன்னா ஒரு அழுத்தம் கொடுக்கப்படலாம். மற்ற கூகுள், அதுக்கப்புறம் என்விடியா, ஏஎம்டி போன்ற நிறுவனங்களுக்கு ஒரு அழுத்தம் ஏற்படலாம். ஸோ இவங்க கிட்ட வந்து நீங்க சிப்பை வந்து ப்ரொடியூஸ் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு அழுத்தம் கூட ஃபியூச்சர்ல வரலாம். அப்படி மேபி நடந்ததுன்னா இன்டெலுக்கு ஒரு பிசினஸ் பார்த்தீங்கன்னா கிடைக்கும். இப்போதைக்கு மைக்ரோசாஃப்ட் கிட்ட இருந்து தான் ஒரு பிசினஸ் கிடைச்சிருக்கு. மற்றபடி எக்ஸ்டர்னல் கிளைண்ட் பெருசா சொல்லிக்கும்படி யாருமே வந்து இன்டெலுக்கு இல்லாம தான் இருக்காங்க. ஸோ இன்டெலோட அந்த புது ஃபேப்பும் பார்த்தீங்கன்னா இன்னும் சில முக்கியமான ஃபேப் எல்லாம் கொஞ்சம் டைம் எடுக்கும் அப்படிங்கிற ஒரு டேட்டா தான் நமக்கு இப்போ வரைக்கும் வந்து கிடைச்சிருக்கு. ஸோ பார்ப்போம் கவர்மெண்ட் வந்து இதை திரும்ப வந்து பிடிக்கிறாங்களா என்னன்ட்டு. ஸோ அது போக இந்த இன்டெல் பார்த்தீங்கன்னா அகைன் இப்போ ஒரு டுவெண்ட்டி டூ டாலருக்கு மேலே ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. ஸோ அரௌண்ட் ஒரு டுவெண்ட்டி ஃபோர் டாலர் கிட்ட வந்ததுன்னா நான் டெஃபினட்டாக கொஞ்சம் ப்ராஃபிட் புக் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியாவில் வந்து இருக்கேன். ஸோ பண்ணும்போது கண்டிப்பாக வந்து அந்த அப்டேட் உங்க கூட நான் ஷேரும் பண்ணுறேன். ஏன்னா கொஞ்சம் அதிகமாகவே வந்து இந்த இடத்துல ஒவ்வொரு டைமும் டிப் வரும்போது அக்யூமுலேட் பண்ணி பண்ணி ரொம்ப கணிசமான ஒரு குவான்டிட்டிஸ் வந்து சேர்ந்துருக்கு. அதனால அதை வந்து கொஞ்சம் கழிச்சு விடலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியால இருக்கேன். ஏன்னா தொடர்ந்து வந்து அப்படியே நம்ம வச்சுட்டு இருக்கும்போது லாபமே வந்து இல்லாத ஒரு சூழ்நிலை வந்து ஏற்படும். ஆனா இதை விற்கிறதும் கொஞ்சம் மன ஒரு இதாக தான் இருக்கு. ஏன்னா வித்ததுக்கு அப்புறம் இந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு முக்கியமான செய்தி இந்த பங்கு தூக்கிட்டு போயிருமோ அப்படிங்கிற ஒரு இதுவும் இருக்கு. பட் இருந்தாலும் ஓரளவு கரெக்டா பிளான் பண்ணி ஸோ ஓரளவு குவான்டிட்டியை வந்து கழிச்சு விடுறதை தவிர எனக்கு வேற வழி இல்லை. பண்ணும்போது அந்த அப்டேட் உங்க கூட நான் ஷேர் பண்றேன். மேபி திரும்பவும் பத்தொன்பது டாலர் ஒரு டுவெண்ட்டி டாலருக்கு கீழே வந்ததுன்னா அகைன் வந்து அக்யூமுலேட் பண்றதை பத்தி நம்ம திங்க் பண்ணுவோம் இன்டெலை பொறுத்த வரைக்கும். ஸோ இந்த வீடியோல நம்ம பல இன்ஃபர்மேஷன் பத்தி டிஸ்கஸ் பண்ணியிருப்போம், பயனுள்ளதா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஈவினிங் இன்னொரு ஒரு வீடியோல நம்ம மீட் பண்ணுவோம். பாய் மக்களே.